அனைவருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடை வீட்டிற்கும் பெரியவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த விழாக்கு வந்ததுக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்று வந்து அருள் அஜித், அவர் திடீர்னு மெசேஜ் பண்ணி என்னை வந்து சொன்னாரு, சார் இந்த விழாக்கு வரணும் அப்படின்னாரு. எனக்கு திங்கட்கிழமை காலையிலனாலே நிறைய ப்ரோக்ராம்ஸ் மீட்டிங் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்க வரலைங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு கண்டென்ட் அனுப்பிச்சு விட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னன்னா, ஒருத்தர் வந்து சும்மா கூப்பிடாம ஒரு கண்டென்ட் வந்து இந்த கதை என்ன அப்படின்னு ஒரு பேஜ் போட்டு யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு போட்டாரு. நான் உடனே சொன்னேன் அருள் நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு பிடிச்சது அந்த அந்த ஐடியா. அதாவது நான் இந்த மாதிரி ஒரு கதை எடுத்திருக்கேன், நீங்க வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டு ட்ரெய்லர் லான்ச்சுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த டிசிப்ளின், அந்த ப்ரொஃபஷனலிசம், அந்த ஒரு கமிட்மெண்ட் டு the film பிடிச்சிருந்தது. அதுல முக்கியமா எனக்கு பிடிச்சது காஸ்ட் அண்ட் குரூல எடுத்த உடனே ஷிவதா பேர் போட்ட உடனே, ஷிவதா நம்ம ஹீரோயின் படம் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா நான் வந்து கார்பரேட் கரியர்ல இருபத்தஞ்சு வருஷம் இருந்து நான் முதல்ல ஆரம்பிச்ச படம் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் மார்க்கெட்டிங் ஆரம்பிச்ச படம் பாத்தீங்கன்னா அது எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கும். நான் கடைசியா வந்து கார்பரேட் கரியர்ல பண்ண படம் இறுதி சுற்று, அதாவது லாஸ்ட் அப்படின்னு சொல்லி படத்தை முடிச்சேன். அது பிறகு வந்து ஒரு படம் ஏதாவது நம்ம பிசினஸ்ல ஆரம்பிக்கலாம், நம்ம இண்டிபெண்டா படம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் ஒரு படம் தேடிட்டே இருக்கேன். படம் கிடைக்கல, நிறைய அமௌண்ட் கேட்கறாங்க அப்படின்னு வரும்போது ஒரு தயாரிப்பாளர் என்கிட்ட வந்து சார் இந்த படம் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. சிவதா நடிச்ச படம். அந்த படத்தை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ஜீரோ. அந்த படத்தினோட ஹீரோயின் தான் வந்து நான் சொன்னேன், இது இறுதி சுற்று படம் பண்ணிட்டு ஜீரோல ஆரம்பிக்க போறேன் நான் அப்படின்னு நினைச்சேன். பட் I felt nice, நல்லது, கடவுள் சொல்ற மாதிரி தான். அதாவது இறுதி சுற்று கார்பரேட் கரியர்லாம் முடிஞ்சிச்சு தம்பி, நீ வந்து இண்டிபெண்டா ஒரு பயணம் ஆரம்பிக்கணும், ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னாரு. அந்த ஜீரோனோட ஹீரோயின் வந்து ஷிவதா ரொம்ப அருமையா அந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியான படம். அதுதான் எனக்கு ஒரு கரியர்ல தொடக்கம் கொடுத்தது. அது பிறகு நான் இண்டிபெண்டா என்னுடைய பயணம் தொடங்குச்சு. நான் படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்றது, படம் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணம். அது வரையும் கார்பரேட் கரியர்ல ஒரு பேக்கிங்கோட பண்றது வேற, இது நம்ம சொந்த காசை போட்டு புண்ணாகிறது வேற, அந்த மாதிரி படம். ஆனா ஜீரோ எடுத்த உடனே எனக்கு ஒரு வெற்றிகரமான படமா அமைஞ்சது. அந்த படம் மூலமா எனக்கு நிறைய பிரேக் த்ரூ கிடைச்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் சிவதாக்கு நன்றி சொல்லணும். ஸோ சிவதா, உங்களுடைய பயணம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு பயணமா பாக்குறேன். இந்த கடந்த பத்து வருடமா ஒன்பது வருடமா நான் பார்க்கறது சிவதானுடைய பிலிமோகிராஃபி ஃபேண்டாஸ்டிக் ஃபிலிம்ஸ். அவங்க சூஸ் பண்ணாலே சிறப்பான படமா இருக்கும். மலையாளமா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, அற்புதமான படைப்புகள் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. இந்த படத்துல அவங்க ப்ரொட்டகனிஸ்டா இந்த படத்துல நடிக்கிறதும் ஒரு ஸ்டைலிஷான கம்பீரமான ஒரு ஆபீசரா நடிக்கும் போது பார்க்கறதுக்கே வாவ், செமையான ஒரு ஹீரோயின், திருப்பி அவங்க அதே மாதிரி நடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசை வருது. நீங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் கைலன். எனக்கு வந்து ப்ரொடியூசரை வாழ்த்து சொல்லணும். சார், உங்களை மாதிரிலாம் நாங்கள் இருக்க முடியாது சார். நாங்கள் எட்டு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்போம்.
ஷூட்டிங் ஆரம்பிச்சுதா இல்லையான்னு போய் பார்ப்போம். ஏன்னா நம்ம போலன்னா படம் ஷூட்டிங் ஆரம்பிக்காதுன்னு ஒரு பயம் இருக்கும். அண்ட் எட்டு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து டைரக்டரோட, ஏன்னா என் கூட கௌரவ் ஒர்க் பண்ணியிருக்காரு. கௌரவ் வந்து நானும் கௌரவும் சேர்ந்து ஒரு சிகரம் தொடு அப்படின்ற வெரி பியூட்டிஃபுல்லான இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர், அவர் கரியர்ல one of the best film அவர் கொடுத்தது வந்து சிகரம் தொடு படம், விக்ரம் பிரபு அவர்கள் நடிச்ச படம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ ட்ரபிள் பண்ணுவேன்னு, பாசிட்டிவான ட்ரபிள். அதாவது காலைல ஏழரை மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துட்டு, அதான் அதாவது இந்த ப்ரொடியூசர் வந்து உட்காந்துருவான், டே ஏழரை மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவான். எட்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் டேக் வைக்கலன்னா அப்படி இப்படியே சண்டை ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கிற சினிமாட்டோகிராஃபருக்கு நடிகர்கள் வரலையா, யார் வரல, எதுக்கு வரல, ஏன் ஷூட்டிங் டிலே ஆகுது அப்படின்னு ஆரம்பிச்சு கௌரவ் ஓடிட்டே இருப்பாரு. இவருக்கு முன்னாடி எப்படியாவது எட்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சிடணும், எட்டு மணிக்காவது ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஷாட் எடுத்த பிறகு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு சின்ன பிரேக்கு. அது பிறகு நைன் ஓ கிளாக்ல இருந்து நான் ஸ்டாப் மெனி மெனி டேஸ் நான் கௌரவ் கூட ஒர்க் பண்ணும்போது நாங்கள் லஞ்ச் பிரேக் கூட எடுத்ததில்லை. அந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு படத்தை ஷார்டஸ்ட் நம்பர் ஆஃப் டேஸ் இப்படிதான் மலையாள சினிமா எடுப்பாங்க. அப்படிதான் தமிழ் சினிமால நானும் கௌரவம்லாம் சேர்ந்து அந்த படம்லாம் எடுத்தோம். அந்த படம் நல்ல வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கு புரியுது, மூணு வருஷமா எப்படி எல்லாம் இங்க கஷ்டப்படுறோம், இந்த சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு அவர் பேசுறாரு. அவர் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அட் the same time நடுவில் டைவர்ட் ஆகி நடிகர்லாம் போனாரு. நான் சொன்னேன், ஐயோ ஒழுங்கா கான்சன்ட்ரேட் பண்ணியா, நல்ல டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். மிகப்பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் படம் எடுக்க முடியும். உதயநிதி ஸ்டாலின் சாரை வச்சு ஒரு நல்ல படம்லாம் கொடுத்தாரு. நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் இன்னும் நடிக்கிறெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைவர்ட் ஆயிருக்காரு. பட் இந்த படத்தை தயாரிப்பாளர் வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே போனா சொன்னோடனே அப்படியே என்னடா அது நம்மளுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் இருக்காரு, இது ரைட் அப்ரோச்சா இது நம்ம அப்ரோச்சா எனக்கு தெரியல. பட் அரசகுமார் சார், உங்களோட நம்பிக்கைக்கு கோடான கோடிகள் வாழ்த்துக்கள். அஜித், செம்ம பிரச்சனை இருக்கு, ஒழுங்கு மரியாதை நல்ல படமா கொடுத்துருங்க, இல்லைன்னா அவர் பெரிய அரசியல்வாதி, அப்புறம் வம்பா எடுப்பது, அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. இவ்வளவு நம்பிக்கை வச்சு உங்களை பண்றாருன்னா அப்புறம் வச்சு செஞ்சிருவாரு. ஓகே, அதனால நல்ல படமா, இன்னும் படம் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு
படம் எடுத்து முடிச்சிட்டாரு.
சார். எடிட்ல பண்ணல சார், சார் இல்ல இல்ல எடிட்ல எடிட்ல பார்க்கலாம். நல்ல சிறப்பான படமா வரணும் அஜித், அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு தயாரிப்பாளர் நம்பிக்கையோட பண்றதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லணும். அண்ட் நான் படத்துக்கு ஷூட்டிங்கே வரலன்னு சொல்லி அந்த அளவு நம்பிக்கை ஒரு டைரக்டர் மேல வச்சிருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்டே வரல. அந்த படம் இவ்வளவு நம்பிக்கையா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது, அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெய்லர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் கண்டிப்பா இந்த படம் நல்லா வந்திருக்கும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கைலன் படத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆஹ் இந்த நேரத்துல திடீர்னு சொன்னாரு, இந்த ரிவ்யூஸ் பத்தி எல்லாம் பேசினாரு, அதை பத்தி நான் கிளாரிஃபை பண்ணி ஆகணும். அண்ட் இது வந்து ஒரு சங்கமா எல்லா ஆபீஸ் பேரர்ஸும் சேர்ந்து நிறைய படங்கள் பாதிக்கப்படுது. இது வந்து ரிவ்யூஸ்க்கு எதிராக கிடையாது, ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக கிடையாது. வன்மத்தோட ஒரு படத்தை வந்து பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக தான் அந்த கோர்ட்டுக்கு போனதை தவிர மற்றபடி ரிவ்யூஸ் பண்றவங்களுக்கு எதிரெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஊடக நண்பர்கள், நான் என்னுடைய பல யூடியூப்ல நான் சேனல்ல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், ட்ரெடிஷ்னல் மீடியா, இங்கே நீங்கெல்லாம் ட்ரெடிஷ்னல் மீடியா பல வருஷமா இருக்கிற ஊடக நண்பர்கள், பத்திரிகையில் எழுதுறவங்களும் ஆன்லைன்ல எழுதுறவங்களும் எல்லாருமே வந்து பல வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியோட சார்ந்து இயங்குற நீங்கெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு தூண்கள், இந்த இண்டஸ்ட்ரியினுடைய பார்ட் அண்ட் பார்சல்.
இவங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, உங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்க தான் தூண், நீங்க தான் ஆதாரமா இருக்கீங்க. திடீர்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு திடீர்னு அவங்க ரிவ்யூ பண்ணி படங்களை பாதிக்கிறாங்கல்ல, அவங்கள அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையோட தான் நாங்க போனோம். கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும், ஏன்னா இது வந்து மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம், நீங்க கேட்கறது வந்து ஒரு சிக்கலான விஷயம், செலக்டிவா சில பேர் மட்டும் கட்டுப்படுத்துங்கன்னு பண்ண முடியாதுன்னு தான் அவங்க ரூலிங்ல சொல்லியிருக்காங்க. நீங்க எப்பவுமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆதரவா தான் இருக்கீங்க. நீங்க எல்லோருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு படத்தையும் வந்து தாங்குறீங்க, ஒவ்வொரு படத்தையும் செலிப்ரேட் பண்றீங்க. அதனாலதான் இன்னைக்கு தமிழ் சினிமா அந்த பாதையில அழகா போயிட்டு இருக்கு. நாங்க எப்பவுமே ஒரு சக்சஸ் மீட் வச்சா அவங்களெல்லாம் கூப்பிடுறது இல்ல, உங்களை தான் கூப்பிடுறோம். நீங்க தான் இந்த படத்தினுடைய ஒரு சக்சஸுக்கு காரணமா இருக்கீங்கன்றதான் உங்களை தான் நாங்க கூப்பிடுறோம். ஸோ அதனால ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக ஒரு கோர்ட்டுக்கெல்லாம் நம்ம போல. நம்ம வந்து இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் சங்கத்துல நாங்கெல்லாம் போனதே வந்து இந்த மாதிரி வன்மத்தோட யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ஒரு படத்தை காலி பண்ணணும், ஒரு படத்தை மொத்தமா ஒழிக்கணும்னு நினைக்கிற சில பேர் மட்டுமே நம்ம வந்து டார்கெட் பண்ணி கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல. அதனால அப்படி ஒரு கோர்ட்டுக்கு போனதுதான். சோ இன்னைக்கு கோர்ட்ல வந்து என்ன சொல்லி இந்த மாதிரி பண்ண முடியாது சொல்லும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதான் அவங்க கிட்ட திருப்பி திருப்பி நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, திரைப்படத்தை திரைப்படமா பாருங்க, அந்த திரைப்படத்தை பே பாத்தீங்களா, பேசுனீங்களா, ரிவ்யூ பண்ணீங்களா, முடிச்சிருங்க. அது பிறகு தொடர்ந்து வன்மத்தோட அந்த படம் நல்லா இல்ல நல்லா இல்ல நல்லா இல்லன்னு சொல்லி பத்து இன்டர்வியூல சொல்லி அந்த படத்தை வந்து ஒழிச்சிடாதீங்கன்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதுதான் நம்ம பண்ண முடியும். இப்ப திருப்பி திருப்பி நம்ம கோரிக்கை தான் வைக்க முடியும். ஏன்னா கோர்ட்டை இப்படிதான் சொல்லுது, நம்மளால கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம்னு. அதனால அந்த கோரிக்கையோட கௌரவ அவர்களுக்கு நான் பதில் சொல்றேன். இது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, நாங்க மனசெல்லாம் இழக்கல. இது பண்ண முடியாத ஒரு விஷயம் சொல்லும் போது நம்மளும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. பட் கோரிக்கை வைக்கலாம், எல்லோருக்கும் கோரிக்கை வைக்கலாம், சினிமாவை காப்பாத்துங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமாவை சினிமாவை பார்த்து கௌரவ கேட்டு சொன்னார், இந்த மாதிரி இவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு, அஞ்சு பேருக்கு அஞ்சு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன், அதுதான் சினிமா. இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் சினிமா பத்தி, உங்களுக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அது தப்பே கிடையாது. அதுதான் சினிமா. சினிமா வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே ரசிக்கிறதுன்றது ரொம்ப ரேரா நடக்கும். அதனாலதான் சில படங்கள் வெற்றி அடையுது. கடந்த வாரம் வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா மார்கன் அப்படின்ற படம் மிகப்பெரிய லெவல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்த படத்துல பாத்தீங்கன்னா டிஎன்ஏ படத்துக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பேசுறது குடும்பஸ்தன் சொல்றோம், டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்றோம். சோ ஒரு திரைப்படம் பல பேருக்கு பரவலா பிடிச்சிருச்சுன்னா, எல்லாருக்கும் பிடிக்கணும் அவசியம் இல்லை, பல பேருக்கு பரவலா பிடிச்சிச்சுன்னா அந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நோக்கி தான் எல்லோருமே தயாரிப்பாளர்களும் உழைச்சிட்டு இருக்கோம். இந்த படமும் அதே மாதிரி ஒரு பரவலான மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு நல்ல படைப்பா வரும்னு காத்திருக்கிறேன். ஸோ உங்க எல்லோருடைய சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்து thank you so much for the opportunity. Thank you. நன்றி.